Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாம் வந்து குரூப் டூ குரூப் ஒன் முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்து நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா group two A group four தான். ஸோ அதுக்கு முக்கியமான என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ். ஸோ தமிழில் நான் வந்து நம்ம நைன்ட்டிக்கு சரி ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி போட்டாலே வந்து மீத ஜிகேல வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக தான் வந்து டெய்லி வந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து தமிழில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ. இதுக்கு முன்னாடி கேட்ட, அதாவது இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ ரீசெண்டாக வரைக்கும் கேட்ட தமிழ் கொஸ்டின்ஸில் டெய்லி டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Tamil first video. So first question என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான ஓமை, அதாவது பொருள் அந்த பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான ஓமை என்ன கேட்டிருக்காங்க, காத்திருந்து ஏமாந்து போவது. ஸோ காத்திருந்து ஏமாந்து போவது, இதுக்கு ஏற்ற ஓமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலவு காத்த கிளி போல. இது வந்து பழைய பழமொழி கொடுத்து அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு கேட்பாங்க. முதலை கண்ணீர் அப்படின்னா என்ன, அந்த மாதிரி மீனிங் கேட்பாங்க. ஸோ காத்திருந்து ஏமாந்து போவது அப்படின்னா இலவு காத்த கிளி போல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின், தீண்டிற்று என்ற வினைமுற்று சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்க. தீண்டிற்று என்ற வினைமுற்று சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்க. ஸோ தீண்டிற்று அப்படின்னா அதோட வினைச்சொல் என்ன வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீண்டு அப்படிங்கிறதா வந்து அதோட வேர்ச்சொல். ஸோ தீண்டு தான் வந்து அதோட வேர்ச்சொல். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின், இரண்டு அடி முதல் பனிரெண்டு அடி வரை வரும் பா. இரண்டு அடி முதல் பனிரெண்டு அடி வரை வரும் பா என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. வெண்பா தான் வந்து இரண்டு அடி முதல் பனிரெண்டு அடி வரை வரும் பா. பா வகையில் வந்து மொத்தம் நாலு, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, அந்த மாதிரி நான்கு பா வகைகள் உண்டு. ஸோ அதில் எந்த பா இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது கொஸ்டின், வாட்ஸ்அப் என்ற சொல் முனைவர் மா ராஜேந்திரன் டேஸ் என்று தமிழ் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். வாட்ஸ்அப் என்ற சொல்லை வந்து முனைவர் மா ராஜேந்திரன் டேஸ் என்று தமிழ் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். ஸோ வாட்ஸ்அப் அப்படிங்கிறதுக்கு தமிழ் மொழியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் செவி அஞ்சல் அப்படின்னு வந்து அந்த முனைவர் மா ராஜேந்திரன் வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்துட்டார். கட் செவி அஞ்சல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒற்றளபடையில் அளவெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை. ஒற்றளபடையில் அளவெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று. பதினொன்று தான் வந்து ஒற்றளபடையில் அளவெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று. ஆயுத எழுத்தையும் சேர்த்து மொத்தம் வந்து பத்து எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. ஆயுத எழுத்தையும் சேர்த்து மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் வந்து மெய்யெழுத்துக்கள் வந்து அளவெடுக்கும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா சரியானதை தேர்ந்தெடுக்கு. நாலு இது கொடுத்துட்டு எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இயல் இசை நாடகம் முதலான முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். இயல் இசை நாடகம் முதலிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். இயல் இசை நாடகம் போன்ற முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். ஸோ இதில் வந்து எது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, அதான் வந்து கரெக்டான ஆன்சர். இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும், அதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு, கூம்பு என்பது டேஸ் பெயர் அப்படின்னு கேட்காங்க. அதாவது நிறம், பண், சுவை இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ கூம்பு என்பது எந்த பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடிவ பெயர். வடிவ பெயர் தான் வந்து, அதாவது வடிவ பண்பு, நிறப்பண்பு, சுவை பண்பு எது அப்படின்றதுனா கூம்பு என்பது வடிவ பெயர் அல்லது வடிவ பண்பு. அதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ ஆற்றுவார், ஆற்றுவார் அப்படிங்கிறத வந்து அசை பிரித்து காட்டுக, அசை அசை பிரித்து காட்டுக வந்து வாய்ப்பாடு கொடுத்துருப்பாங்க. சில சமயம் நேர் நேர் தேமா அந்த இதெல்லாம் போட்டு பிரித்து காட்ட சொல்லுவாங்க. ஸோ இதில் என்னன்னா வெறும் அசையை மட்டும் பிரித்து காட்டுக அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எடுத்த உடனே ஒரு சென்டென்ஸ் எடுத்துட்டிங்கன்னா எங்கெல்லாம் மெய்யெழுத்து வருதோ அங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்லாஷ் போட்டிங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அசை பிரியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆற்றுவார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று கூட்டல் ட்ருவார் அப்படின்னு தான் பிரிச்சுப்பாங்க. ஏன்னா மெய்யெழுத்து வந்து இட்டு தான் வருது, அதுக்கு பக்கத்தில் ட்ருவார் அப்படிங்கிறது வந்து நிறை, அதாவது நிறை இரண்டு குறில் ப்ளஸ் ஒற்று சேர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து நிறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆற்று கூட்டல் ட்ருவார் அப்படிங்கிறதா வந்து மெய்யெழுத்து எங்கே வருதோ அங்கே அங்கே தான் ஃபஸ்ட்டு பிரிக்கணும். ஸோ ஆற்று கூட்டல் ட்ருவார் அப்படின்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் கீழ்காணும் சொற்களில் குற்றிய லுகரம் அல்லாத சொற்களை தேர்ந்தெடு. கீழ்காணும் சொற்களில் குற்றிய லுகரம் அல்லாத சொற்களை தேர்ந்தெடு. குற்றிய லுகரம் அப்படின்னா குசுடு துபுரு அப்படிங்கிறது வந்து சொல்லுல ஈற்றுல முடிஞ்சு போகும். அதான் வந்து குற்றிய லுகரம், குறைந்து ஒலிக்கும். ஸோ அதான் வந்து குறைந்து ஒலிக்கும் முகரம் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குசுடு துபுரு இல்லாமல் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தாலே தெரியும். சுக்கு, சார்பு, அரசு, உண்ணு. ஸோ இதில் எது வந்து குசுடு துபுரு இல்லாமல் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று, ஒன்று தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அதுக்கப்புறம் வந்துன்னா பொருள்கோள். பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ நைன்த்தில் இருக்கு பொருள்கோள். பொருள்கோள் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா பொருள் கொள்ளும் முறை. பொருள் கொள்ளும் முறை தான் வந்து பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்று நீர் பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், அடிமறி பாப்பு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், இந்த மாதிரி வந்து மொத்தம் எட்டு வகையான பொருள்கோள் இருக்கு. ஸோ பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு வகைப்படும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூரணி எனும் புதின ஆசிரியர். அன்னபூரணி அப்படிங்கிற நூல் எழுதுனா புதின ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்க. கா சச்சிதானந்தன். கா சச்சிதானந்தன் தான் வந்து அன்னபூரணி அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. அப்புறம் எச் ஏ கிருட்டிண பிள்ளைக்கு இலக்கணம் கற்பித்த ஆசிரியரோட பெயர். எச் ஏ கிருட்டிண பிள்ளைக்கு இலக்கணம் கற்பித்த ஆசிரியரின் பெயர் யாருன்னா மாணிக்க வாசக தேவர். எச் ஏ கிருட்டிண பிள்ளைக்கு ஆசிரியர் இலக்கணம் கற்பித்த ஆசிரியரோட பெயர் மாணிக்க வாசக தேவர். அப்புறம் வந்து பதிமூணாவது கொஸ்டின், சூடாமணி நிகண்டு அதனுடைய ஆசிரியர் யார்? சூடாமணி நிகண்டு அப்படிங்கிறது வந்து எழுதினவர் யார் அப்படின்னா வீரமண்டல புருடர் அப்படிங்கிறத வந்து சூடாமணி நிகண்டு அப்படிங்கிற வந்து நூல் எழுதியிருக்கார். வீரமண்டல புருடர். தமிழில் வந்து மேக்ஸிமம் வந்து பாதி கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வரும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். ஸோ சூடாமணி நிகண்டு அப்படிங்கிறது வந்து வீரமண்டல புருடர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அப்புறம் பதினாலாவது கொஸ்டின், மொழிகளின் காட்சி சாலை இந்தியா, இது வந்து யாருடைய கூற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்சதான். யார் சொன்னதுன்னா ச அகத்தியலிங்கம். இந்தியா வந்து மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ச அகத்தியலிங்கம் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பதினைந்தாவது கொஸ்டின், மத்த விலாக மத்த விலாசம் எனும் நாடக நூலை எழுதியவர் யார்? மத்த விலாசம் எனும் நாடக நூலை யார் எழுதினான்னு பார்த்தீங்கன்னா சித்திரக்கார புலி அப்படின்னு சொல்ற முதலாம் மகேந்திரவர்மன். அவர் தான் வந்து மத்த விலாச மத்த விலாசம் எனும் நாடக நூலை எழுதியிருக்காரு, முதலாம் மகேந்திரவர்மன். ஸோ அதுக்கடுத்து பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத ஒன்று. பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத ஒன்று ஈஸியான கேள்விதான். ஸோ பாரதிதாசன் எழுதிய நூல் எல்லாமே நமக்கு தெரியும். இரண்டு விளக்கு அவர் எழுதினதான், குடும்ப இரண்ட வீடு குடும்ப விளக்கு அவர் எழுதினதான், பாண்டியன் பரிசு அவர் எழுதியதான். ஸோ அவர் எழுதாத நூல்னா கல்லோ காவியமோ, அதான் வந்து பாரதிதாசன் எழுதாத நூல். அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாவது மேக்ஸிமம் பாட்டு லைன் கொடுத்து அது எந்த பாட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டுப்பாங்க. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே என்ற பாடலடிகள் இடம்பெற்ற நூல். கடனே கடனே இதுவுமே வந்து ஸ்கூல் புக்கில் எயித்தோ செவன்த்து புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கடனே கடனே அப்படின்னு முடிஞ்சால் ஒரு புறநானூற்று பாடு மொழித்திறன் வளர்ச்சியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மொழித்திறன் வளர்ச்சி உள்ள பாடல் தான். ஸோ கடனே கடனேன்னு முடிஞ்சால் மேக்ஸிமம் புறநானூறு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ புறநானூற்று உள்ள ஒரு பாடல் தான் அந்த பாடல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கணக்கு நூல்கள் எனப்படுவே. மேற்கணக்கு நூல்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஸோ மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும் இது ரெண்டு சேர்ந்ததான் வந்து மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பத்தொன்பதாவது கேள்வி, ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார்? ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார்? ஸோ யார் ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராசராசன் அவர் தான் வந்து ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டியவர். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபது, பறவைகள் இடமிட்டு இடம் போவதை டேஸ் என்பர். பறவைகள் இடமிட்டு இடம் போவதை வந்து வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்ஸ்த்து நியூ புக்லையுமே வந்து பறவைகள் பற்றி ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. ஸோ பறவை மனிதர் யார் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா டாக்டர் சலீம் அலி அவர் தான் வந்து பறவை மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. பறவைகள் இடமிட்டு இடம் போவதை வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை மூன்று மூன்று மும்மருந்து நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. ஸோ இது வந்து மூணுமே வந்து மருந்து சம்பந்தமான நூல்கள். திரிகடுகம் எத்தனைனா நூறு, சிறுபஞ்ச மூலம் தொண்ணூற்றி ஏழு, ஏலாதி வந்து எண்பத்தி ஒன்று. இந்த மூணையும் வந்து ஆர்டரா ஞாபகம் வச்சிட்டாலே போதும். ஸோ திரிகடுகம்னா மூன்று நூறு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம் தொண்ணூற்றி ஏழு, ஏழாவது வந்து எண்பத்தி ஒரு பாடல்களை கொண்டது. ஸோ சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் மொத்தம் எத்தனை வெண்பாக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளது. ஸோ இன்னைக்கான கொஸ்டின்ஸ் வந்து முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து நெக்ஸ்ட் தமிழ் வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Okay, thank you.